السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أهوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹல் அஸீம் வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
وأنزلنا الحديد فيه بأس شديد ومنافع للناس. صدق الله العظيم. புகழனைத்தும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்திமலை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை எடுத்து நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே மனிதன் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் ஏற்படுத்தி தந்தான். இந்த மனிதன் தன்னுடைய வாழ்க்கைக்கு எதுவெல்லாம் தேவையோ அது அனைத்தையும் இந்த உலகத்திலிருந்து அல்லாஹு தஆலா பூமியிலிருந்து பெறக்கூடிய ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கின்றான். இன்று விண்வெளியிலே பல ஆராய்ச்சிகள் மனிதர்கள் வாழ்வதற்கு தோதுவாக இருக்கிறதா என்று மேற்கொண்டாலும் அனைத்திற்கும் பதில் இல்லை என்றுதான் பதிலாக ஆகும். அல்லாஹு தாலா இந்த உலகத்தை மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியுடையதாக படைத்து வாழ வைத்திருக்கின்றான். தன்னுடைய திருமறையிலே அல்லாஹு தாலா பலவிதமான விஞ்ஞான விஞ்ஞானங்களையும் சொல்லி காட்டுகின்றான். அதில் ஒன்றுதான் வஅன்சல்னல் ஹதீத ஃபீஹி பஅசுன் ஷதீது வ மனாஃபிஉ லின்னாஸ். வஅன்சல்னல் ஹதீத, இரும்பை நாம் இறக்கி வைத்தோம். ஃபீஹி பஅசுன் ஷதீதுன், அந்த இரும்பு மிகவும் கடினத்தன்மை உடையது. வ மனாஃபிஉ லின்னாஸ், இன்னும் மக்களுக்கு அதிகமான பிரயோஜனம் தரக்கூடியது. இன்று நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான், இரும்பு எவ்வளவு கடினமானது, மக்களினுடைய பயன்பாட்டில் எவ்வளவு முக்கியமானது என்று நம்மால் பார்க்க முடிகிறது. இன்று நம் வாழ்க்கையில் இரும்பு இல்லாமல் எதுவும் இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பீரோ, கட்டில், நாம் பயணிக்கக்கூடிய வாகனங்கள், இன்னும் நாம் கட்டக்கூடிய வீடுகள், பாலங்கள் போன்ற அனைத்து விஷயங்களிலேயும் இரும்பு மிக பெரும் பங்கு வகிக்கிறது. அல்லாஹு தாலா அதை தான் தன் திருமறையில சொல்லி காட்டுகின்றான். வ மனாஃபிஉ லின்னாஸ், மக்களுக்கு பிரயோஜனம் தரக்கூடியது. இதுக்கு முன்னாடி வ அன்சல்னல் ஹதீத என்று சொல்கின்றான். வ அன்சல்னல் ஹதீத, இரும்பை நாம் இறக்கி வைத்தோம் என்று சொல்கின்றான். ஆனால் இன்று நாம் இரும்பை பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கின்றோம். அடியிலிருந்து எடுப்பதற்கும் வானத்திலிருந்து இறக்கப்பட்டதற்கும் முரண்பாடு நமக்கு தெரிந்தாலும் அல்லாஹு தாலா இதில் ஒரு மறைமுகமான விஞ்ஞானத்தை வைத்திருக்கின்றான். இன்று விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்கிறார்கள். இந்த இரும்பை பற்றி உண்டான ஆராய்ச்சியில் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு ஆய்வு கிடைக்கிறது.
இரும்பினுடைய ஒரே ஒரு துகளை, ஒரு அணுவை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த சூரிய பிரபஞ்சத்தை பிரபஞ்சம் இருக்கிறதல்லவா, இந்த சூரிய குடும்பத்தை போன்று நான்கு மடங்கு சக்தி கொண்டதை வைத்து தான் ஒரு அணுவை உருவாக்க முடியும். அப்படி என்று சொன்னால் இந்த பூமியிலே அந்த இரும்பு என்பது உருவாகக்கூடிய ஒன்று அல்ல, அது தானாக உருவாகிய ஒன்று அல்ல, அது வேறு இடத்திலிருந்து வந்திருக்கிறது என்பதை நம்முடைய விஞ்ஞானிகள் அதனை நிரூபிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த விஞ்ஞானிகள் சொல்வது, இந்த உலகம் படைக்கப்பட்டதற்கு பின்னால், மனிதர்கள் பிறப்பதற்கு முன்னால் பல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், முப்பது கோடி டிகிரிகள் கொண்ட கடுமையான உஷ்ணம் கொண்ட நட்சத்திரங்கள் எரிக்கற்களாக எரியப்பட்டு துகள்களாக பரவியதுதான் இன்று நம் பூமியிலிருந்து எடுக்கப்படுகிறது. அல்லாஹு தாலா தன் மனிதர்களை படைப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் இந்த பூமியை படைத்து விட்டான். அந்த பூமியை படைத்து மனிதர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் ஏற்பாடு செய்துவிட்டு அதற்கு பின்னால் அல்லாஹு தாலா ஓசோன் படலத்தை வைத்து மனிதர்களுக்கு தீங்கு வானத்திலிருந்து வராதவாறு தற்காத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா எவ்வளவு ஒரு ஒரு உன்னதமான படைப்பாக இந்த உலகத்தை படைத்திருக்கின்றான். இப்படியாக அல்லாஹு தாலா வ அன்சல்னல் ஹதீத என்று சொல்வதை இன்று நம்மா நம்முடைய விஞ்ஞானத்தால் நம்மால் உணர முடிகிறது. அல்லாஹு தாலா தன் திருமறையில் ஒன்றை சொன்னான் என்று சொன்னால் அது சத்தியமாகத்தான் இருக்கும். விஞ்ஞானிகள் மாறு கரு மாற்று கருத்து சொன்னாலும் விஞ்ஞானிகள் பொய் சொல்வார்களே தவிர அல்லாஹு தாலாவினுடைய சத்திய திருமறை எக்காலத்தை கொண்டும் எக்காரணத்தை கொண்டும் அது பொய்யாக ஆகாது. அல்லாஹு தாலா இந்த இரும்பை படைத்தான், அது கடினம் என்றும் சொல்லிவிட்டான். பிறகு மனிதர்கள் எப்படி இதை பயன்படுத்துகிறார்கள்? அதற்கும் அல்லாஹு தாலா தான் வழிகாட்டுகின்றான். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான கண்டுபிடிப்புகளும் அவனுடைய நாட்டத்தினால், அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த இரும்பை அல்லாஹு தாலா இந்த உலக மக்கள் அதனை பயன்படுத்துவதற்காக அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்தது ஹஸ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக இருக்கிறார்கள், அரசராகவும் இருக்கிறார்கள். அவர்கள் தம்முடைய நாட்டு பிரஜைகளுக்கு மிக அதிகமாக உபகாரம் செய்யக்கூடியவர்களாக, நீதியான அரசராக இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவங்க தன்னுடைய சட்டங்களை எல்லாம் ஏற்றிவிட்டு, மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளை எல்லாம் செய்துவிட்டு, இரவிலே அந்நியரை போன்று மாறு வேடம் அணிந்து மக்களிடத்திலே கருத்து கேட்பார்கள். தாவூத் கரெக்டாக அவருடைய வேலை செய்கிறாரா என்பதாக கருத்து கேட்பார்கள். அவர்கள் சரியாக செய்கிறார் என்று சொன்னவுடன் மன ஆறுதல் அடைவார்கள். அல்லாஹு தஆலா ஒரு ஏற்பாட்டை செய்கின்றான். ஒரு மலக்கை மனிதருடைய தோற்றத்திலே அனுப்பி வைக்கின்றான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நேரா அந்த மலக்கிட்ட போய் கேட்குறாங்க, தாவூத் அவருடைய வேலையை கரெக்டாக செய்கிறாரா, அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்று கேட்கும் பொழுது அந்த மலக்கு சொல்றாரு, தாவூத் எல்லாம் கரெக்டாக செய்கிறாரு, ஆனால் ஒரே ஒரு கூரை அதை மட்டும் மாற்றிக்கொண்டால் அவர் மிக பெரும் உத்தமராக ஆகிவிடுவார். பைத்துல் மால் மக்களுடைய பொது நிதியிலிருந்து அவர் தன்னுடைய செலவினத்திற்கு எடுத்துக்கொள்கிறார். உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை அழைக்கிறார்கள், யா அல்லாஹ், எனக்கு ஒரு தனி தொழிலை கொடு, அதன் மூலமாக வருமானத்தை கொடு, அதை கொண்டு நான் என்னுடைய குடும்பத்தை குடும்பத்தின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். உழைத்து சம்பாதிப்பதை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெறுகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது வ அலன்னா லஹுல் ஹதீத் என்பதாக தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுவான். இரும்பை அவர்களுக்கு மிக லேசான பொருளாக ஆக்கி கொடுத்தான். அவர்களே கையால் வளைத்து அவர்களே அதை பீஸ் பீஸாக பீத்து தன்னுடைய கைகளால் செய்து முடித்து விடுவார்கள். அவர்கள் உருக்கு சட்டையை செய்து அதனை விற்று தன்னுடைய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தினார்கள். உழைத்து சம்பாதித்து சம்பாதிப்பதினுடைய மகத்துவத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மிக அருமையாக உணர்த்தி இருக்கிறார்கள். ஒரு சஹாபி யாசகம் கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்கள்கிட்ட எதுவுமே இல்லையா என்று கேட்க, என்னிடத்தில் வெறும் ஒரே ஒரு போர்வை இருக்கிறது, அதை தவிர வேறு எதுவும் கிடையாது நாயகமே என்று சொல்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர்வையை கொண்டு வாருங்கள் என்று அதனை ஏலம் விடுகிறார்கள். அது இரண்டு தீனார்களுக்கு செல்கிறது. அந்த இரண்டு தீனாரில் ஒரு தீனாருக்கு உங்களுக்கு தேவையான சாப்பாட்டை வாங்கிக்கோங்க, இன்னும் ஒரு தீனாருக்கு நீங்கள் கோடாரியை வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார்கள். அந்த கோடாரியை வாங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான கரத்திலே அதற்கு பிடியை போட்டு, இப்பொழுது நீங்கள் காட்டிற்கு சென்று விறகு வெட்டி உங்களுடைய வாழ்வாதாரத்தை தொடங்கிக் கொள்ளுங்கள், பதினைந்து நாட்களுக்கு பின்னால் தான் என்னை நீங்கள் சந்திக்க வேண்டும், இப்படியாக சொல்லி அனுப்பி விடுகிறார்கள். அந்த நபரும் போறாரு, மரத்தை வெட்டுறாரு, அதனை விற்கின்றார். பதினைந்து நாட்களுக்கு பின்னால் பத்து தீனாரோடு வருகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து அவர் சொல்கின்றார், தன்னுடைய வாழ்வாதார தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்கின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ முன்னால் செய்த அந்த யாசகத்தை விட இது உனக்கு எவ்வளவோ மேலானது, இதுதான் உன்னை உயர்த்தக்கூடியது, கண்ணியமாக வைத்திருக்கக்கூடியது என்பதாக சொன்னார்கள். உழைத்து சாப்பிடுவது எவ்வளவு முக்கியமான விஷயம் என்பதை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தின் மூலமாகவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சொல்லின் மூலமாகவும் நம்மால் உணர முடிகிறது. இப்படியாக அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே உழைத்து சாப்பிடுவதற்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி பிரியப்பட்டார்கள் என்பதை மிக அழகாக எடுத்துச் சொல்கின்றான். அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழைத்து சாப்பிடுவதால் தான் உயர முடியும் என்பதையும் மிக அருமையாக உணர்த்துகிறார்கள். எனவே நாம் வாழும் காலத்திலே நம்முடைய சொந்த உழைப்பில் மிக அதிகமான பலன்களை பெற்று தீன் துனியாவிற்குண்டான அனைத்து சேவைகளையும் செய்து அல்லாஹிற்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.